துளாராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லாமல் இருக்கும். ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், அல்லது பொருட்களை ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் அதிகமாக இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. அதுலேயும் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்ல மகசூல் லாபம் இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அமையும். ஒருவேளை ஏற்கனவே உங்களுக்கு லவ் இருந்தால் பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான, ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் வேலை இருக்குது, வருமானம் இருக்குது. ஆனாலும் நாம் பார்க்கும் வேலையில் எப்பயுமே ஒரு பயம் இருப்பது, வேலையை பற்றிய ஒரு ஃபேரிங் உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வேலை, இந்த வேலையை விட்டாலும் இன்னொரு வேலை உங்களுக்கு யதார்த்தமாக அமையும். தைரியமாக நீங்கள் இருங்க. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு இந்த வாரம் நடக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு திருப்தியற்ற மனநிலையில் தான் இருப்பீங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் சுமாராக இருக்கும். இந்த வாரத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். புதிய முயற்சிகளில் நிறைய தடைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்த செய்திகள்லையுமே தடை இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரம் முழுவதுமே எங்கெல்லாம் பிள்ளையார் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் விநாயகருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய ஒரு தரிசனமும் பண்ணுங்க. ஏற்றம் முன்னேற்றம் அமையும்.